என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்களா? இல்ல வேலைக்கு போயிட்டு வந்து ஷார்ட் டைம் படிச்சுட்டு இருக்கீங்களா? இல்லை என்னால் கோச்சிங் சென்டர்லாம் போக முடியாது, அந்த அளவுக்கு பண வசதி இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு டைமும் இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஒன்றும் இல்லைங்க, டெய்லியும் ஒரு மணி நேரம் அழகா ஒதுக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. ஒதுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், புது சிலபஸில் புது புக்கு, பழைய book, previous year question, out சோர்ஸ்னு எல்லாத்தையும் சேர்த்து உங்ககிட்ட வீடியோ கிளாஸாக கொடுத்துருவாங்க. அது ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அதை கே அந்த கிளாஸை கவனிச்சுட்டு அதுக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட் கொடுப்பாங்க. அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் முக்கியமான கேள்விகள்லாம் இருக்கும். அந்த ஆன்லைன் டெஸ்ட்டை அடிச்சு பாருங்க. இதுக்கு ஒரு மணி நேரம் தான் ஆகும். இப்படியே நீங்கள் டெய்லி கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் பொது தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்குறது உறுதி. அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்களே, உண்மையாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ ஒன்றும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி சொல்லலை. நம்ம ஆல்ரெடி பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளாக உங்களுக்கு வீடியோ கிளாஸும் இருக்கும், அதுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கும். இம்பார்ட்டன்ட் டாபிக்னா அதுக்கு உங்களுக்கு பிடிஎஃப் நோட்ஸ் கொடுத்துட்டு அந்த தலைப்புக்கு மட்டும் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அந்த கொஷினும் டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு நாள் வந்து உங்களுக்கு என்ன ஆச்சு, கிளாஸை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போதான் சார் நான் பார்க்குறேன், இப்போ இந்த கிளாஸ்லாம் எப்படி போய் பார்க்கறது, அதுக்கப்புறம் இதுக்கான ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதுறது, எப்படி நான் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ நூறு சதவீதம் ஃப்ரீன்றதால அதுவும் டெய்லியும் ஒரு மணி நேரம் படித்தா போதுங்க, கன்ஃபார்மாக நூற்றுக்கு நூறு வாங்கிடலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ஸ்டாப்பு தான் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்கணுன்ற ஓவர் வியூ தான் சொல்ல போகிறேன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோன்றதால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் தான் வந்துடும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. அதில் தான் நம்ம டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வாரோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஸ்டடி பிளான் ஸ்டடி பிளான் அப்படின்னு இருக்கும். சாரி, ஸ்டடி கிளாஸ், மன்னிச்சுக்கோங்க, ஸ்டடி கிளாஸ் இதோ இருக்கு பாருங்க. இதே மாதிரி ஸ்டடி கிளாஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதை முக்கியமான பேஜு புக் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து நம்ம நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது நாளைக்கு இதில் தான் கிளாஸ் அப்லோட் பண்ண போகிறோம். அழகாக நம்ம வந்து காசு கொடுத்து நீங்கள் எதனா இன்ஸ்டியூட்லேயோ இல்லை ஆன்லைன் கிளாஸோ சேர்ந்தா கூட இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு வரோம் நீட்டாக, சரிங்களா? ரைட்டு. சரி, இப்போ என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அதை பாருங்கள், தெளிவாக முதல் ஓவர் வியூ பார்த்துருவோம். ஆக்சுவலி நம்ம பொது தமிழில் மொத்தம் ஏழு யூனிட் கொடுத்துருப்பாங்க.
அதில் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ யூனிட் ஒன்னு எடுத்துக்கிட்டால் இலக்கணம் இருக்கும், இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும். அதே மாதிரி யூனிட் செவன் எடுத்துக்கிட்டால் தமிழறிஞர்களும் த தமிழ் தொண்டும் இலக்கிய இலக்கியம் இருக்கும், பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி ஏழு யூனிட்டுக்கும் மார்க் அலோகேட் பண்ணியிருக்காங்க. கரெக்டா? நல்லா யோசித்து பாருங்க. இவங்க புது புக்கு, பழைய புக்கு ப்ளஸ் அவுட் சோர்ஸ் எல்லாம் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு யூனிட்டுக்கு நீங்கள் ஒரு மாதம் ஒதுக்குனா ஏழு யூனிட்டுக்கு ஏழு மாதம் ஒதுக்கணும். நமக்கு வந்து இப்போ எக்ஸாம் வந்து பன்னெண்டாம் மாதம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஏழு மாதத்தும் தான் ஆகும் இந்த கோர்ஸ் முடிக்க. ஒரு முறை கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் செகண்ட் ரிவிஷன் அடிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் எப்படி கொஸ்டின்லாம் கேட்குறாங்கன்னு பார்க்கணும். அதுக்கு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். அப்படி பார்த்தா பதினோரு மாதம் ஆகிப்போகுது, பத்துலேருந்து பதினோரு மாதம் எக்ஸாமுக்கே அங்கே தான் இருக்குது. அப்போது நீங்கள் இப்போலேருந்து டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தான், ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஒரு மாதம் ஒதுக்குனா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், இந்த எக்ஸாமில் தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்க முடியும். அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்றும் கஷ்டப்படாதீங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், டெய்லி உங்களுக்கு ஒரு மணி நேரம் வேலை கொடுக்குறோம். அந்த கொடுக்குற கிளாஸையும் ஆன்லைன் டெஸ்ட்டையும் அடித்து பார்த்தாவே போதும் அப்படின்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? சூப்பர். அதில் முதல் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவன் வந்து ஸ்டார்ட் பண்ணும். என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்குன்னு கேட்டால் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டும் சொல்லியிருந்தேன். ஸோ அன்னியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லியுமே உங்களுக்கு போட்டுட்டு வராங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எப்படி ஸ்டடி பிளானை போட்டிருக்கோம்னா, இப்போ யூனிட் செவன் எடுத்துக்கிட்டால் முக்கியமாக திருக்குறள் அஞ்சு கேள்வி வரையும் கேட்பாங்க. இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம். சரி, அங்கே பாருங்களேன், ஃபர்ஸ்ட் நாள் எடுத்துங்களேன். இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டா ஒழுக்கமுடைமை அப்படின்ற அதிகாரமும் ப்ளஸ் நாலடியார் நான்மணிக்கடிகை. ஸோ இந்த தலைப்பும் உங்களுக்கு கிளாஸாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது நாள் இப்போ பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி, அதுக்கப்புறம் பழமொழி நானூறு, திருக்குறளில் வந்து ஒரு அதிகாரம். நெக்ஸ்ட் பாருங்க, மூணாவது நாள் எடுத்துக்கிட்டா திரிகடுகம், இன்னா நாற்பது ஏழாதி, அதுக்கப்புறம் திருக்குறளில் ஒரு அதிகாரம். இந்த மாதிரி ஒவ்வொரு அதிகாரமும் தனியாக திருக்குறளை கூடவே டாபிக். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், அறநூட்கள் தான் முதல் பார்த்தோம். அறநூட்களில் ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு ப்ரூஃபும் நம்ம எக்ஸாம் கொஸ்டின்லாம் காட்டிட்டு தான் வரும். அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், அஞ்சாவது நாள் பாருங்க, அஞ்சு ஏன்னு கொடுத்துட்டு அறநூட்கள் மட்டும் பிடிஎஃப் கொடுத்துட்டு அதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். நூறு கொஸ்டினாக அது ஐம்பது கொஸ்டினும் இருக்கும். சரியா? ஸோ அப்போ பாருங்க, இது இன்னைக்கு மட்டுமே உங்களுக்கு என்ன இருக்கும், ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் வர வரத்தால அதுக்கு தனி நாள் ஒதுக்கி அதுக்கு நம்ம கொஸ்டின் கொடுத்தல அதுக்கு எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இன்ஸ்டியூட்டில் கூட இவ்வளோ ஒர்க்கு செய்ய மாட்டாங்க. கிளாஸ் எடுத்து அதுக்கப்புறம் டெஸ்ட்டு வச்சு அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்காங்கல்ல, அதை சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்களேன், இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உவேசாவும் திருக்குறளில் ஒரு அதிகாரம், தேவநேய பாவாணரும் பாவலர் பெருஞ்சித்திரனாரும், அப்புறம் திருக்குறளில் ஒரு அதிகாரம். அதே மாதிரி வீர வீரமாமுனிவர், ஜி போப்பு, இவரை பற்றி சொல்லிட்டு திருக்குறள் ஒரு அதிகாரம். இதில் முக்கியமாக பாருங்களேன், நீங்கள் எந்த ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்துக்கிட்டாலும் உவேசா, தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜியு போப்பு, வீரமாமுனிவர் இல்லாத கொஸ்டினே இருக்காது. இவங்களதுல ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஸோ இவ்வளோ முக்கியத்துவமான வாய்ந்தவங்கன்றதால இவங்களுக்கு பிடிஎஃப்பும் ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு கிளாஸ் முடிச்சிட்டோம்னே ரொம்ப இம்பார்ட்டன்னா அதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அதுக்கு பிடிஎஃப்பும் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். சரி, நம்ம போகிற பாதை கரெக்டா அப்படின்றதுக்காக இங்கே பாருங்க, அடுத்தது பாவேந்தர், பாரதிதாசன், திருக்குறள் ஒரு அதிகாரம், இந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். வந்துட்டே இருக்கும்போது உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் வரணும்ல, அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே நடுவுலேயே பாருங்க ஒரு ஃபுல் டெஸ்ட், எதில் யூனிட் செவனில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோரில் கேட்டாங்க இல்லையா, பதினஞ்சு கேள்வி. அந்த பதினஞ்சு கேள்வியும் புக்கில் எந்த இடத்துல கேட்டிருக்காங்க, புது புக்கா பழைய புக்கா அவுட் சோர்ஸா அப்படின்றத தெளிவாக ப்ரூஃப் கொடுத்து அந்த கொஷினுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அதை பிடிஎஃபாகவும் ஆன்லைன் டெஸ்டாகவும் கொடுத்துருப்போம். சரிங்களா? அப்புறம் அடுத்தது மறு அடுத்த நாள் வந்து பாருங்க, வேலுநாச்சியார், காயிதே மில்லத், திருக்குறள் ஒரு அதிகாரம். ஸோ அப்பப்போ நடுவில் நடுவில் உங்களுக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸோ முக்கியமான தலைப்புனா அதுக்கு மட்டும் நோட்ஸ் கொடுக்குறோம். அப்புறம் வந்து ஃபுல் டெஸ்ட் கிட்டத்தட்ட இந்த யூனிட் செவனுக்கு மட்டுமே ஆறு ஃபுல் டெஸ்ட் வைக்க போகிறோம். ஆறு ஃபுல் டெஸ்ட்டுமே டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் கேட்கப்பட்ட கேள்விகள், முக்கியமாக புக் ப்ரூஃப். யாரும் புக் ப்ரூஃப்லாம் ஃப்ரீ ஃப்ரீயாக பிடிஎஃபே கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். புரியுதுங்களா? இந்த மாதிரி பார்த்து பார்த்து இந்த கோர்ஸை நம்ம ரன் பண்ணிட்டு வரோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் அழகாக ஃபாலோ பண்ணிங்க. புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன், இதோ நாளைக்கு பாருங்கள், அதாவது நீங்கள் இந்த வீடியோ என்னைக்கு பார்க்குறீங்கன்னு தெரியல, பட் நான் எடுக்கிறது ஒன்றாம் தேதி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃபுல் டெஸ்ட். இந்த ரெண்டாவது ஃபுல் டெஸ்ட் வந்து எப்போ நடந்த எக்ஸாம்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு group four group two sorry group டூக்கு அடுத்ததாக ஒரு எக்ஸாம் வந்துச்சு. இதான் கடைசி எக்ஸாம், அதோட இயர் முடிஞ்சிருச்சு. சரியா? அந்த எக்ஸாம்ல யூனிட் செவன்ல பதினாலு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த பதினாலு கேள்வி புது புக்கு பழைய புக்கு அவுட் சோர்ஸ்ல எங்கிருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத புக் ப்ரூஃபோட டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. ஸோ அப்போது நம்ம ஒவ்வொரு கிளாஸும் பார்த்து பார்த்து உங்களுக்கு கொண்டு போகிறோம். அப்போ கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? ஓவர் வியூ தான் நான் கொடுத்தேன். சரிப்பா, இப்போ தெளிவாக புரியுது, நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். இது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை இப்போ தான் நான் பார்க்குறேன், இப்போ எப்படி நான் இன்னைக்குலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் முதல் பக்கத்துக்கு வந்துருங்க. வந்துட்டோம்னு நீங்கள் பாருங்களேன், ஜஸ்ட் இப்போ நாலடியார் நான்மணிக்கடிகை, அப்புறம் திருக்குறள் ஒரு அதிகாரம் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள். டச் பண்ணோம்னு நீங்கள் பாருங்கள், video explanation, online test. Video explanation பச்சை கலர் பட்டன் இருக்கா, அதை கை வைங்க. கை வச்சுன்னே லோட் ஆகும், இங்கே வீடியோ வந்துடும். சரிங்களா? ஸோ இப்போ வீடியோ அங்கே பாருங்க, வீடியோ வந்துருச்சு. இங்கே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். யூடியூப் போய் தேடணும்னு அவசியமே இல்லை, இந்த ஏரியாவில் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இங்கே இருக்கும். இதை ப்ளே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கலாம். சரியா? சரி, எனக்கு இந்த வீடியோ வேண்டாம் அப்படின்னா இங்கே க்ளோஸ் பட்டன் இருக்கு பாருங்க, இதை டச் பண்ணால் க்ளோஸ் ஆகிடும். சரிங்களா? ரொம்ப எளிமையாக பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம். அதுக்கடுத்தது இதுக்கு ஆன்லைன் டெஸ்ட். நீங்கள் இப்போ இந்த கிளாஸ் கவனிச்சிட்டிங்க, நாலு நாலு மணிக்கு கிடைக்கை திருக்குறள், இதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இங்கே இருக்கும். கிட்டத்தட்ட மினிமம் ஒரு, அதாவது மேக்ஸிமம் சாரி ஐம்பது கேள்வி இருக்கும், மினிமம் முப்பது கூட இருக்கும். அது யூனிட்டை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? இப்போ இந்த கிளாஸ் முடிச்சிட்டிங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ் நெக்ஸ்ட் கிளாஸ் இப்போ ரெண்டாவது நாளாக ரெண்டாவது நாள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள், வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கும். இதில் நான் திரு இது கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டன்றதால ரெண்டு டெஸ்ட்டாக கொடுத்தேன். சரிங்களா? ரெண்டு டெஸ்ட்டாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு லிங்க் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்களேன், இப்போ அறநூட்கள் எடுத்துங்களேன், அறநூட்கள் அஞ்சாவது நாள் கிளாஸு. அதில் வந்து பாருங்கள், வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், பிடிஎஃப் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ எக்ஸ்பிளனேஷன் பார்த்துக்கலாம். ஓகேவா? கொஷின் ஐம்பது கொஷின் கொடுத்தனா ஐம்பது கொஷினையும் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். இப்போ இந்த அறநூட்களுக்கு ரிலேட்டடாக புக்கில் இருக்கிறது, புது புக்கு பழைய புக்கு அவுட் சோர்ஸில் இருக்கிறத ஒருங்கிணைச்சு நோட்ஸாக இருக்கும். ஓகேவா? புரியுதுங்களா? தெளிவாக கொடுக்குறேங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு மணி நேரம் ஒதுக்குனா கன்ஃபார்மாக இந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நூற்றுக்கு நூறு வாங்கலாம். அது நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் பாருங்கள் ஒவ்வொரு நாளும் இது வந்து என்றைக்குமே நிறுத்தலை, ஒரு நாள் கூட இவங்க நிறுத்திருக்க மாட்டாங்க. எல்லா நாளுமே கிளாஸ் கண்டினியூவாக உங்கள் பாட்டுன்னு வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? இதில் இங்கே பாருங்களேன், ஃபுல் டெஸ்ட் காமிக்கிறது இருக்கு பாருங்க. இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்ம ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சோம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது பாருங்க, இதை கிளிக் பண்ணோம்னே இங்கே பாருங்க, வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், கூடவே வந்து ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் பிடிஎஃப் இருக்கும். பிடிஎஃப் வந்து எந்த பிடிஎஃப்னா, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் பதினஞ்சு கேள்வி கேட்டாங்க இல்லையா அந்த யூனிட்ல, அந்த பதினஞ்சு கேள்வியும் புது புக்கு பழைய புக்கில் எங்கே இருந்து கேட்டிருக்காங்கன்ற புக் ப்ரூஃபோடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பாட்டு நீட்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். எதுக்குமே இங்கே காசு கிடையாது, எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாக தான் கொடுத்துருப்போம். கிளியராக புரியுதுங்களா? ஸோ இதை நீங்கள் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு புரியலனா கூட Telegram குரூப் லிங்க் இருக்குல்ல, ரெண்டு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஜாயின் ஆகிட்டேன்னு டெய்லியுமே நானே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Study Class அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணால் இப்போ லிங்க், இந்த லிங்க் வந்துடுவீங்க. இதில் இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் இதில் ஃபாலோ பண்ணிங்க. கூடிய சீக்கிரம் யூனிட் செவன் முடிக்க போகிறோம். யூனிட் செவனை முடிச்சிட்டோம்னே அடுத்தது என்ன யூனிட்ன்றது நான் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லுவேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? புரியுதுங்களா? இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், இதை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கண்டிப்பாக நல்ல விஷயமா இருந்தால் நிறைய பேர் கேட்டாங்கன்னா அதை நம்ம மாற்றி கொடுக்கலாம். சரியா? ஸோ முக்கியமாக இங்கே வந்து நம்ம ஸ்டாப்லாம் போட்டு எடுக்கிறோங்க, சம்பளம் மாதம் மாதம் கொடுக்கலாம், வேலை விட்டு வேறு போயிடுவாங்க அந்த மாதிரி ஆளுங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ வேலை செய்கிறோம், உங்ககிட்ட காசு பணமாக கேட்குறோம், நல்லா இருக்குதா இல்லையா எப்படி இருக்குதுன்னு சொல்லலாம் இல்லை, அது கூட சொல்லலாம் எப்படி, ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. Okay, bye brother and sister, அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம்.